வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குங்கும பூஜை செய்வோம் இல்லையா? நிறைய பேர் வீட்டில் குங்கும அர்ச்சனை செய்வாங்க. அந்த குங்கும பூஜை மற்றும் குங்கும அர்ச்சனை செய்கின்ற சிறப்பு, அதனுடைய பலன்கள் என்ன, குங்கும பூஜையும் குங்கும அர்ச்சனை செய்யும்போது நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அதனுடைய சிறப்பு மற்றும் அதனுடைய மகத்துவம் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதனால் நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குங்க. அதனால் தொடர்ந்து பாருங்கள். அதாவது எப்பொழுதுமே மற்ற கிழமைகளை விட வெள்ளிக்கிழமை அதீத சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாங்க. அதாவது அம்பிகைக்கு உரிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரன், சுக்கிர ஆதிக்கம் உடைய நாள். அதனால் அதற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இப்போ வெள்ளிக்கிழமை ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர திசை நடக்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருப்பதால் என்ன ஆகும்னா, அவர்களுக்கு பொன், வீடு, பொருள், ஆபரணங்கள்லாம் நிறைய அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால வெள்ளிக்கிழமை தான் மிகவும் சக்தி வாய்ந்த நாள், ஆதி பராசக்தியுடைய நாள், அம்பாளுக்குரிய நாள். அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம குங்கும பூஜை செய்கிறோம் மற்றும் வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை செய்கிறோம், அர்ச்சனை செய்கிறோம் இல்லையா? குங்கும பூஜை முறைப்படி எப்படி செய்வது அப்படின்னும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம விரத முறை பற்றி பார்க்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் விரதம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கிற எல்லா பெண் தெய்வங்கள், அந்த பெண் தெய்வங்களுக்கு மாலை அணிவிக்க வேண்டுங்க. மாலை அணிவித்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அம்பாளை வணங்க வேண்டும். மனதார ஆத்மார்த்தமாக அம்மனை வணங்கிட்டு அவங்க என்ன செய்யணும்னா, தன்னுடைய பெண் அல்லது மகன் மற்றும் கணவர் ஆகியவர்கள், அதாவது குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடனும் நலமுடனும் மற்றும் வளமுடனும் செல்வ செழிப்புடனும் மற்றும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார முதல்ல காலையில் குளித்து விட்டு அனைத்து வீட்டில் இருக்கிற அனைத்து பெண் தெய்வங்களையும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மனதார நினைத்து வேண்ட வேண்டும்.
மற்றும் அவர்கள் பெண்கள் அல்லது தன்னுடைய மகன் மகள் வந்து அவங்க வந்து நல்ல வேலையில் நல்ல தொழிலில் இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். மற்றும் காலையில் என்ன செய்யணும்னா வெறும் பால் பழம் அருந்தலாம், மத்தியானம் வெறும் பால் பழம் அருந்தலாம். மாலை நேரத்தில் வந்து அம்பாளை வழிபட்ட பிறகே, கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட்ட பிறகே, தரிசனம் செய்த பிறகே மாலை பொழுதுல வந்து அவங்க வந்து அந்த விரதத்தை முடித்து கொள்ளலாம். மாலை வேளையில் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற அம்மனை வந்து மனதார நினைத்து விரதத்தை முடித்து கொள்ளலாம்ங்க. மற்றும் வீட்டில் வந்து பெரிய பெண்மணிகள், மூத்த பெண்மணிகள் விரதம் இருக்க முடியல அப்படின்னு பெரியவங்க இருந்தாங்கன்னா விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ வழிபாடு எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது காலையில் 6லேருந்து 7 சுக்கிர ஹோரையில், அப்படி இல்லை மாலை பொழுதுல 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வந்து அம்மனுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம் படிக்க வேண்டும். லலிதா சகஸ்ரநாமம் படிக்கும்போது கடைசியில் வந்து நம்ம அந்த ஸ்லோகம் முடியும் போது ஒவ்வொரு தடவையும் வந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வேண்டிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமத்தை என்ன செய்யணும்னா ஒரு டப்பால போட்டு பத்திரமா எடுத்து வச்சுக்கணுங்க. அதை வந்து தினமும் நெத்தியில இட்டுண்டு வரணும். தினமும் நெத்தியில இட்டுண்டு வரும்போது நமக்கு இருக்கின்ற கண் திருஷ்டிகள் நீங்கும் முதல்ல. ரெண்டாவது வசீகரத்தன்மை வந்து நாளடைவில் ஏற்படும். மற்றும் வந்து வசீகரத்தன்மைன்னா என்ன? அதாவது நம்முடைய பேச்சில் மற்றும் நம்மை கண்டால் வந்து நமக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். மற்றும் நம்முடைய பேச்சை வந்து எல்லாரும் கவனிப்பார்கள். அதனால வசீகரத்தன்மை ஏற்படும். மற்றும் வந்து நம்மளுடைய கண் திருஷ்டி தோஷங்கள், பில்லி சூன்ய ஏவல்கள், எந்த தீவினைகளும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம்ங்க. குங்கும அர்ச்சனை வந்து ஸ்ரீ சக்கரம் மகாமேருக்கு வந்து அர்ச்சனை செய்வது வந்து மிகவும் நல்லது. சில பேர் வீட்டில் ஸ்ரீ சக்கரம் மகாமேரு வந்து அர்ச்சனை செய்வார்கள், அப்படியும் செய்யலாம். அது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இப்போ வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது குங்கும அர்ச்சனை செய்கின்ற பெண்கள் வீட்டில் வந்து நோய் நொடிகள் நீங்கும், துன்பம் நீங்கும், வறுமை இருந்ததுன்னா வறுமை நிலை வந்து அப்படியே தானாகவே படிப்படியாக நீங்கிவிடும், கடன் நீங்கிவிடும். மற்றும் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் அண்டாது. மற்றும் கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கும். மற்றும் நமக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மற்றும் குங்கும அர்ச்சனை செய்யும்போது நமக்கு வந்து தோஷங்கள் நீங்குங்க. அனைத்து தோஷங்களும் வந்து அப்படியே ஓடி போயிடும். எந்த தோஷமும் நம்மை வந்து அணுகாது.
வெள்ளிக்கிழமைகளில் இந்த குங்கும பூஜை செய்வதால் வந்து மாங்கல்ய பலம் கூடும் மற்றும் வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் கூடும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து அந்த வீட்டில் தானாகவே வருங்க. மற்றும் லக்ஷ்மி நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வார். மற்றும் அந்த வீட்டில் வந்து வறுமை நீங்கும், கடன் நீங்கும், கெட்ட சக்திகள் எல்லாம் நீங்குங்க. மற்றும் வந்து செல்வ செழிப்பு உண்டாகும். அந்த வீட்டில் வந்து வளமும் நலமும் செல்வ செழிப்பு ஆரோக்கியம் மேம்படும். அதனால தான் வந்து அவ்வளவு பவருங்க, அவ்வளவு சக்திங்க இந்த குங்கும அர்ச்சனை. வெள்ளிக்கிழமை தோறும் குங்கும அர்ச்சனை செய்தால் வந்து அவ்வளவு நல்லது, அவ்வளவு லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் வந்து ஏற்படும். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு கேட்கவே வேண்டாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பாளுடைய 1000 நாமங்கள். அதனால் அந்த நாமங்களை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் அனைத்து அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேருங்க. இப்போ வந்து யாரை வணங்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை என்றாலே வந்து லக்ஷ்மிக்கு உரிய நாள் மற்றும் வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். அதனால் சுக்கிரனுக்கு அதிதேவதையான லக்ஷ்மி தேவியை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தால் நம் வீட்டில் செல்வம் சேரும், செல்வ வளம் கூறும், செல்வ செழிப்பு உண்டாகும். வெள்ளிக்கிழமையில அதுவும் விரதம் இருந்து குங்கும அர்ச்சனை செய்து லக்ஷ்மி தேவியை வணங்கி வந்தால் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுங்க. சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வருது இல்லையா வீட்டில், அதெல்லாமே நீங்கும். மற்றும் வந்து வறுமை நீங்கும். வீட்டில் வந்து எப்பொழுதும் மனக்குழப்பம், சண்டை சச்சரவுகள் மற்றும் வீட்டில் வாக்குவாதங்கள், விவாதங்கள் இதெல்லாமே நீங்கி விடுங்க. அந்த லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் வந்தாலே இந்த அனைத்து துர்தேவதைகள், துர்சக்திகள் வந்து விலகி போய்விடும். அதனால் வந்து குங்கும அர்ச்சனைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறதுங்க. வெள்ளிக்கிழமையில பெண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமையில நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது நார்மலாகவே வெள்ளிக்கிழமையிலேருந்து வீட்டை துடைக்கக்கூடாது, ஒட்டடை அடிக்கக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமையில அடுப்பை துடைக்கக்கூடாது, இதெல்லாம் தொடச்சி தொடச்சி வைக்கக்கூடாது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. கோலம் வந்து வாசலில் நல்லா இழக்கோலம் போடணும். வீட்டு பூஜை ரூம்லேயும் நல்லா அழகான கோலம் இடலாம். வாசலில் காவி இருந்ததுன்னா காவி போட்டு நம்ம கோலம் இடலாம். அதனால் வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து ஒட்டடை அடிக்கக்கூடாது, வீட்டை வந்து சுத்தம் செய்யக்கூடாதுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னாலே முதல் நாள் வீட்டை வந்து சுத்தம் செஞ்சுட்டு ஒட்டடையை அடித்து எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி விளக்கெல்லாம் முதல் நாளே தேய்ச்சி வச்சு நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தமாக வைக்கணும் முதல் நாளே. வெள்ளிக்கிழமை வந்து பூஜைக்குரிய நாள் இல்லையா, அம்பாளை பிரார்த்தனை செய்கின்ற நாள், அர்ச்சனை குங்கும அர்ச்சனை செய்கின்ற நாள். அதனால் அன்னைக்கு வந்து துடைக்கிறதோ ஒட்டடை அடிக்கிறதோ ஹவுஸ் கிளீனிங்கோ அதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. இப்போ ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். ஆண்கள் வந்து ஹேர் கட்டிங் பண்ணக்கூடாது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, ஷேவிங் பண்ணக்கூடாது, தேவையில்லாத செலவுகள் வீண் விரயம் வந்து வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாதுங்க.
இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆண்களும் பெண்களும் வந்து என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத கடைப்பிடித்து வந்தால் என்ன ஆகும்னா, அந்த குடும்பம் வந்து வெற்றி பெறும். மற்றும் வந்து வெற்றி பெறும் அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சம் செய்ய வீட்டுக்கு வரும் தானாகவே. மற்றும் வந்து அவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் உருவாகும் மற்றும் நேர் சிந்தனைகள் இருப்பார்கள். மற்றும் வீட்டுக்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், வளமும் நலமும் அந்த வீட்டுக்கு தானாகவே வந்து சேருங்க. மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெகம் வெட்டக்கூடாது. இது சொல்ல மறந்துட்டேன் நான். நெகம் வெட்டக்கூடாது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதனால வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது ஒரு புனித நாள் மற்றும் வந்து சக்திக்கு உரிய நாள், சக்தி வழிபாடு செய்கின்ற நாள் மற்றும் அம்பாளை வழிபடுகின்ற நாளாக வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. அதனால் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு நான் இதில் சொன்ன மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மாற்றங்களை நீங்கள் தானாகவே கண்கூடாக காண்பீர்கள். அதனால் குங்கும அர்ச்சனை நிறைய பேர் செய்வீங்க. விளக்கு வச்சு குங்கும அர்ச்சனை செய்வீங்க. அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது விளக்கு நல்லா நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அப்படி நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்றவங்க நல்லெண்ணெயிலேயே தீபம் ஏற்றிட்டு நம்ம வந்து நிறைய பூக்களால் நம்ம வந்து அம்பாளை அலங்காரம் செய்ய வேண்டும். எல்லா பெண் தெய்வம் வீட்டில் எத்தனை பெண் தெய்வம் இருக்கிறதோ நீங்கள் வந்து எல்லாவற்றுக்கும் வந்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். நிறைய முதல் நாளே நிறைய பூக்களை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அம்பாள் படம் அனைத்துக்கும் அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் தூப தீபம் காண்பீங்க. மற்றும் வந்து சாம்பிராணி கண்டிப்பாக காட்டுங்க. அதாவது சாம்பிராணினா வந்து இப்போது இந்த கோன் ஷேப்பில் கிடைக்கிது, அதே மாதிரி க்யூப்ஸில் கிடைக்கிறது, அந்த மாதிரி சாம்பிராணியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த காலத்தில் வந்து அடுப்பில் வச்சு சாம்பிராணி போடுவாங்க. அந்த வசதி இல்லாதவங்க இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம க்யூப் சாம்பிராணி போட்டு வீடு முழுவதும் காட்டணும். மற்றும் வந்து நிலைவாசல் படியில் வந்து மஞ்சளால் துடைத்து வச்சு நம்ம குங்குமம் வைக்கணும். நிலைவாசல் படிக்கு கோலம் போடணுங்க நிலைவாசல் படிக்கு. ஏன்னா அம்பாள் வருகின்ற நாள் இல்லையா, அம்பாள் வாசலிலிருந்து வீட்டுக்கு வருவார். அதனால் வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்புறம் விளக்கு, நிலைவாசலில் 2 விளக்கு, இடது பக்கமும் சரி வலது பக்கமும் சரி விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். மற்றும் பூஜை அறையில் வந்து உங்களால் எவ்வளோ விளக்கு ஏற்ற முடியுமோ அவ்வளோ விளக்கு பூஜை அறையில் ஏற்றலாங்க. அதாவது சில பேர் வந்து குத்தி விளக்கு வந்து 5 முகம் ஏற்றுவார்கள். 5 முகம் ஏற்றினால் மிகவும் நல்லது. அப்படி இல்லைன்னா குத்தி விளக்கில் 2 முகமும் ஏற்றுவார்கள், அப்படியும் ஏற்றலாம். மற்றும் வந்து கூடவே வந்து அகல் விளக்கு வந்து 6 ஏற்றுவார்கள், அப்படியும் ஏற்றலாம். 6 அகல் விளக்கு ஏற்றலாம். நல்லா வந்து இந்த திரி போட்டுக்கோங்க, பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டால் கறி இல்லாமல் நல்லா அழகாக அமைதியாக நின்று நிதானமாக எரியும். நல்லா பஞ்சு திரி போட்டால் நல்லது. பஞ்சு திரின்னு கேட்டாலே உங்களுக்கு கடையில் கிடைக்கும், நல்லாயிருக்கும் அந்த திரி போட்டு ஏற்றினா. அதனால் வெள்ளிக்கிழமையில் வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது கல்கண்டு, திராட்சை, அப்படி இல்லைன்னா பழங்கள் மற்றும் வந்து பேரிச்சம்பழம் மற்றும் உங்களால் முடிஞ்சதுன்னா பால் பாயசம் மற்றும் பொங்கல், சக்கரை பொங்கல் எது வேணாலும் வச்சு நெய்வேத்தியமாக படைக்கலாங்க அம்பாளுக்கு. மற்றும் வந்து சகஸ்ரநாமம் வந்து சொல்லணும், சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். மற்றும் பாடல்கள் நிறைய நம்மளுடைய சேனலில் நிறைய அம்பாள் பாடல்கள் கொடுத்துருக்கேங்க. அம்பாள் பாடலை வந்து போய் பார்த்து பலனடைவீர்கள். பாடுங்க, அம்பாள் மீது பாடல்களை பாடலாம். கடைசியில் வந்து ஆர்த்தி எடுக்கணுங்க. ஆர்த்தி அப்படின்னா வந்து ஒரு தட்டில் தாம்பாளத்தில் தண்ணி நிரப்பி அந்த தண்ணியில் வந்து இது போட்டுக்கோங்க, சுண்ணாம்பு போட்டுட்டு அதில் வந்து மஞ்சப்பொடி கலந்துனீங்கன்னா சகப்பாயிடும். அந்த சகப்பாக ஆனதுக்கப்புறம் அந்த ஆர்த்தியை வந்து அம்பாளுக்கு காட்டணும். ஆர்த்தி காமிச்சு நம்ம வந்து பூஜையை முடித்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க வந்து நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை அப்படியே செய்யலாங்க. அதாவது லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல முடியல, சொல்ல தெரியாதவங்க, புக்கு இல்லை அப்படின்றவங்க வந்து விளக்கு வழிபாடு, விளக்கு பூஜைக்குரிய அஷ்டோத்திரம் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. விளக்கு அர்ச்சனை போற்றிகள் 108 போற்றிகள், 108 நமக அதெல்லாம் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் சொல்லலாம். அப்படியும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம இந்த மாதிரி இந்த முறைப்படி நம்ம பூஜை செய்து வந்தால் நம்ம வீட்டில் வெற்றியே, எப்பொழுதுமே வெற்றி உங்களை தேடி வரும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.